சஜித் அக்ரம் அவர் இந்தியர் என்பது நமக்கு ஒரு ஒரு துரதிருஷ்டம். செமைட்ஸுக்கு எதிரான கருத்துக்கள், செமைட் வெறுப்பு என்பது யூத வெறுப்பு என்பதாக மாறிவிட்டது. ஒரு நாளைக்கு மட்டுமே எரியக்கூடிய புனித எண்ணெய் அங்கே இருந்துச்சு. ஆனால் எட்டு நாட்களுக்கு வந்துச்சு. நூறு பேருக்கு அமெரிக்காவில் நூற்றி இருபது பேர் நூற்றி இருபது துப்பாக்கி இருக்குது. இப்போ மாண்டனிக்ரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றில் முப்பத்தொன்பது பேருக்கு துப்பாக்கி இருக்குது. செர்பியாவில் அதே மாதிரி இருக்குது.
Aram Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கம். சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் நடந்த ஒரு துர்சம்பவம், அந்த குற்றவாளி இந்தியாவோடு தொடர்புடையவராக இருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கான காரணம், இதன் விளைவுகள் குறித்து நம்மிடையே பேசுவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையில் பல்வேறு நாடுகளில் பணியாற்றிய எழுத்தாளர் டாக்டர் இரா கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் விஜய்.
பதினாறு பேர் வந்து ஒருவர் வந்து சுட்டு கொன்றிருக்கிறார். சஜித்
அக்ரம்
பதினாறு பேரை ஒருவர் சுட்டு கொன்றிருக்கிறார். சஜித் அக்ரம் அவர் தெலுங்கானாவினுடைய ஒரு பிரதேசத்தினுடைய பகுதியோடு தொடர்புபடுத்தி சொல்லப்படுகிறார். அங்கே இந்த மாதிரியான ஒரு துர் நிகழ்வு நிகழ்வதற்கான அடிப்படை காரணம் என்ன
அடிப்படை காரணம் வந்துட்டு கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பலஸ்தீனத்தில் நடக்கிற இஸ்ரேலுடைய எதிர்வினை, படையெடுப்பு, பாலஸ்தீனத்தை அவர்கள் காசாவை அவர்கள் தரைமட்டமாக்கி விட்டது. கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் பேர் அவர்கள் இறந்து விட்டதாக ஹமாஸை சேர்ந்தவர்கள் சொல்லுகிறார்கள். பலஸ்தீனியர்களை அவர்கள் கொன்று விட்டதாக. இதெல்லாம் வந்து அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஹமாஸ் ஒரு தாக்குதல் நடத்தி ஆயிரத்தி இருநூறு பேரை கொன்ற பிறகும் இருநூற்றி ஐம்பது பிணை கைதிகளை எடுத்த பிறகும் இஸ்ரேலினுடைய எதிர்வினை ரொம்ப தீவிரமாக, ரொம்ப கடுமையாக ஒரு மனிதாபிமானமற்ற முறையில் இருப்பதாக பலர், அதாவது இஸ்லாமியர்களை விட்டுருங்க, இஸ்லாமிய இஸ்லாமியர்களாக இல்லாத அல்லாதவர்களே இஸ்ரேல் இப்படி நடந்துக்கலாமா அப்படின்ற எண்ணம் பல பேருக்கு இருந்துச்சு.
நடந்துக்கு?
அப்போது பல நாடுகள், அதில் Australia ஒரு முக்கியமான நாடு, அவர்கள் இஸ்ரேலை அங்கீகரிப்பதாக முடிவு செய்தார்கள். அப்போ இஸ்ரேலுடைய அரசு இந்த செமைட்ஸ் அப்படின்றது ஒரு இனம், அந்த இனத்துக்கு அந்த இனத்தை அந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அந்த யூதர்கள், அந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள் தான் அரபுகளும். ஆனால் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு, ஹிட்லருடைய வருகைக்கு பிறகு ஆன்டை செமிட்டிசம், செமைட்ஸுக்கு எதிரான கருத்துக்கள், செமைட் வெறுப்பு என்பது அதற்கு அர்த்தம் வந்து யூத வெறுப்பு என்பதாக மாறிவிட்டது. அரபுகளும் செமைட்ஸ் தான். அதனால் அந்த Australia அரசே, ஆந்தனி ஆல்பனீஸ் என்பவர், அவர் ஒரு லிபரல், ஒரு தாராள இடதுசாரி தத்துவம் தத்துவத்தை ஆமாம், அவர் அவருடைய ஆட்சியில் அந்த அரசு அதனுடைய அரசு ரீதியான கொள்கைகள் இதற்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடப்பதற்கு வலு சேர்த்தன என்பது இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகுவுடைய வாதம்.
வலியுறுத்துகிறது தொழிலாளர்
அவர் அப்படி சொல்லியிருக்கார். அது காலம்தான் சொல்லும் அப்படியான்ட்டு, அப்படி இல்லை. பட் இந்த பாலஸ்தீனத்தில் நடப்பது, காசாவில் நடப்பது பல பேருக்கு ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ரெண்டு ஆண்டுகளாக அந்த அக்டோபர் ஏழு இருபத்தி மூன்று நிகழ்ச்சிக்கு பிறகு, அந்த துர்நிகழ்ச்சிக்கு பிறகு பல இடங்களில் யூதர்கள் மீது தாக்குதல், யூதர்களை யூதர்கள் அதாவது ரெண்டு நாட்களுக்கு பிறகு, இந்த அக்டோபர் ஏழுக்கு பிறகு அக்டோபர் ஒன்பது சிட்னியில் நடந்த ஒரு பெரிய பேரணியில் குளோபலைஸ் இன்டிஃபாடா, இன்டிஃபாடானா வந்து கிளர்ச்சி, எதிர்ப்பு. அப்போது பாலஸ்தீனர்கள், அது ஒரு அரபு வார்த்தை, பாலஸ்தீனர்கள் ஃபர்ஸ்ட் இன்டிஃபாடா செகண்ட் இன்டிஃபாடான்னு சொல்லிட்டு அப்ரைசிங்னு ஆங்கிலத்தில் பேர், எழுச்சி, நாம் இங்கே சிப்பாய் மியூட்டினின்னு சொல்கிறோம்ல, கலகம்ன்ட்டு, அந்த மாதிரி அவர்கள் கலகமும் கிளர்ச்சியும் எதிர்ப்பையும் செய்து தாக்குப்பிடித்திருக்கிறார்கள். குளோப் இந்த இந்த பேரணி இஸ்ரேல் எதிர்வினையாற்ற தொடங்கிய பிறகு நடக்கு நட நடந்த இந்த பேரணி ஆஸ்திரேலியாவில் குளோபலைஸ் இன்டிஃபாடா என்று, அதாவது இந்த மாதிரி இஸ்ரேலர்களை எதிர்த்த ஒரு புரட்சியை, கிளர்ச்சியை, கலகத்தை நாம் உலகமயமாக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோஷத்தை வைத்து அந்த பேரணி நடக்குது. எப்போ? இந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஹமாஸ் தாக்குதலுக்கு பிறகு ரெண்டு நாளைக்கு பிறகு இது நடக்குது. அதற்கு பிறகு அவர்களுடைய கோவில்கள் சில இடங்கள் தாக்கப்படுகின்றன, அவர்கள் சாப்பிடுகின்ற இடங்களில் அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இதெல்லாம் யார் சொல்றான்னா, அமெரிக்க அரசுல ஒவ்வொரு அதிபரும் இந்த யூத வெறுப்புக்கு ஒரு தனி, அதை கண்காணிப்பதற்காக ஒரு தனி தூதரை நியமிப்பார்கள். அப்படி பில் கிளின்டனிடம் தூதராக இருந்த ஒரு அம்மையார் இந்த யூத வெறுப்புக்கு, யூத வெறுப்பை கண்காணிக்க, அதை மட்டுப்படுத்த தூதராக இருக்கக்கூடிய ஒருவர் இன்னைக்கு பேராசிரியராக இருக்கார் அமெரிக்காவில். அவர் சொல்றார், இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, இதெல்லாம் அவர்கள் கட்டுப்படுத்தி இருக்கணும் ஆஸ்திரேலிய அரசு. அது பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா, அது வந்து பேச்சு சுதந்திரம் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க. இந்த இந்த மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, பேச்சு சுதந்திரத்தினுடைய எல்லை எங்கே போகுது, எங்கே எல்லை இல்லை, அது தெரியாது அவர்களுக்கு. அதனால் அவர்களுக்கு பெரிய சிக்கல் இந்த மாதிரி வந்துடும். இதுதான் அந்த இடத்துக்கு போயிடுச்சுன்ட்டு. ஆனால் இந்த அரசு என்ன சொல்லுது, ஆந்தனி ஆல்பனீஸ் அரசு, நாங்கள் யூத வெறுப்பு பேச்சை தடை செய்திருக்கிறோம், அப்புறம் ஹிட்லருடைய நாட்ஸி சிம்பிள்ஸ், லட்சணை குறியீடுகள் அதெல்லாம் தடை பண்ணியிருக்கோம், அது பத்தாதுன்னு இவங்க சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பாதுகாப்பு உணர்வோடு அவங்க நடந்திருக்கணும்.
ஆஸ்திரேலியாவுக்குள்ளே வர விசா கேட்டு வருபவர்களை இன்னும் சரியாக அவர்கள் சோதனை செய்யணும், பரிசீலிக்கணும், ஆய்வு செய்யணும், ஸ்க்ரீன் பண்ணணும். அவர்கள் இந்த மாதிரி யூத வெறுப்புள்ளவர்களா இல்லையான்னு பார்க்கணும். இப்படியெல்லாம் பார்த்து முடிவு பண்ணணும். அப்புறம் இங்கே வந்து யூத வெறுப்புக்கு துணை போகக்கூடிய நிறுவனங்கள் வெளியிலிருந்து அவர்களுக்கு நிதி உதவி வருகிறதுனா அந்த நிதி உதவி வருவதை நிறுத்தணும். இதெல்லாம் செய்யணும். அதெல்லாம் செய்யலை. இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு போன இவங்க ஒரு குழு போட்டிருக்காங்க. Australia அரசே ஒரு குழு போட்டிருக்காங்க. அந்த குழுவே யூத வெறுப்பை எப்படியெல்லாம் இந்த அரசு கட்டுப்படுத்தலாம், எப்படியெல்லாம் அதை அதை இல்லாமல் செய்யலாம் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்கு.
கட்டுப்படுத்து
அந்த பரிந்துரைகளை இவர்கள் செய்யணும்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் சொன்னீங்க அந்த சஜித் அக்ரம் அவர் இந்தியர் என்பது நமக்கு ஒரு ஒரு துரதிருஷ்டம். ஒரு ஒரு ஐம்பது வயது ஆனவர் அவர். அவர் அவர் இறந்துட்டார் இந்த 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 தாக்குதலில்.
ஷூட்டிங் பிறகு. ம்
அவர் கடைசி வரைக்கும் அவர் இந்திய பாஸ்போர்ட் வச்சிருந்தார். அவர் அவர் போய் அங்கே போய் ரொம்ப நாள் ஆச்சு. அவர் ஒரு அங்கே படிக்க போனவர்.
ஆமாம், தொண்ணூற்றி எட்டில் படிக்க போயிருக்காரு. ஒரு ஆறு முறை தான் இங்கே வந்திருக்காரு. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஆச்சரியமும் அதிர்ச்சியும் தான் அடைகிறாங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினேழில் அவங்க தந்தையார் மறைஞ்சு விடுறார். அதுக்கே அவர் வரல.
வரல
அவருடைய மகன் மட்டும் அங்கே பிறந்த மகன், அவர் ஒரு வெள்ளைக்கார அம்மையாரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு பிறந்த மகன், அந்த மகன் இருபது வயது, அவருக்கு ஆஸ்திரேலியன் பாஸ்போர்ட் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் போன மாதம் பிலிப்பீன்ஸ் போயிருக்காங்க. பிலிப்பீன்ஸில் அவர்களுக்கு இராணுவ பயிற்சி, மிலிட்ரி லைக் ட்ரைனிங் அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகள் தந்ததாக தொடக்க கால செய்திகள் வருது.
செய்திகள்.
நம்ம பார்க்கணும். இன்னும் போக போக நமக்கு இன்னும் நம்ம கிடைக்கிற தகவல்கள் எல்லாமே வந்து ரொம்ப தொடக்க நிலை தகவல்கள். இப்போது இந்த போண்டி பீச் என்ற இந்த கடற்கரை ஒரு எல்லாரும் விரும்புகின்ற ஒரு சுற்றுலாத்தலம். அந்த சுற்றுலாத்தலத்தில் போன ஞாயிற்றுக்கிழமை ஹனூக்கா என்கிற நம்முடைய தீபாவளி மாதிரி அவர்களுக்கு ஒரு ஒரு கொண்டாட்டம். அதாவது தீமை ஒழிந்து நன்மை பிறக்கும், இருள் மறைந்து ஒளி பிறக்கக்கூடிய ஒரு அதற்கு ஒரு அதுக்கு அது பின்னாடி ஒரு ஒரு பின்னணி இருக்குது.
ஒரு போ ஒரு போகி மாதிரி கம்பேர் பண்ணலாம்.
அந்த பின்னணி நான் சொல்கிறேன். அவர்கள் ஒரு ஆயிரம் பேர் அங்கே குழுமி இருந்தார்கள்.
கூடுகிறார்
அங்கே தான் இந்த இந்த அசம்பாவிதம் நடந்துச்சு. இதில் இருக்கக்கூடிய ஒரே சில்வர் லைனிங் அப்படின்னு நான் நினைக்கிறது என்னென்னா, அதில் இந்த இந்த தாக்குதலுக்கு இந்த தாக்கியவர்களை ஒருவர் செயலிழக்கச் செய்து அவர்களை ஒரு சிரியன் முஸ்லிம், அவர் மிகப்பெரிய நாயகனாக, மிகப்பெரிய ஒரு வீரராக நமக்கு தோன்றுகிறார். அவருடைய உயிரை பணயம் வைத்து பல பேருடைய உயிர்களை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். அதுவும் நம்ம பார்க்கணும். அது அது நடந்துச்சு. இந்த ஹனுக்கா என்னன்னா, யூதர்கள் ரெண்டு கோவில்களை கட்டினார்கள். முதல்ல சாலமன் கட்டின கோவில், அந்த கோவில் அழிந்ததற்கு கிரேக்கர்கள் காரணம். அந்த கோவில் அழிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் ரெண்டாவது முறை மீண்டும் ஒரு கோவிலை கட்டினாங்க.
அந்த கிரேக்கர்கள் கட் அந்த ரெண்டாவது கோவில் நம்ம போக வேண்டாம். கிரேக்கர்கள் கட்டிய அந்த கோவிலில் அந்த கிரேக்கர்களை எதிர்த்து இவர்கள் ரொம்ப நாள் புரட்சி பண்ணாங்க. கிரேக்க கடவுள்களை கொண்டு வந்து கிரேக்க மன்னர்கள் அந்த கோவிலில் வைத்தார்கள். ஒரு நான்கு ஆண்டுகள் பெரிய போராட்டத்திற்கு பிறகு, எதிர்ப்புக்கு பிறகு, இறுதியாக அந்த கோ கிரேக்கர்களை துரத்திவிட்டு அந்த கோவிலை இவர்கள் கைப்பற்றி விட்டார்கள். அந்த கோவில் உள்ளே போகும்பொழுது அங்கே அந்த கோவிலை அங்கிருந்து கிரேக்க கடவுள்களுடைய சிலைகளை எல்லாம் இவர்கள் அப்புறப்படுத்தி விட்டார்கள். அங்கே ஒரே ஒரு ஒரு நாளைக்கு மட்டுமே எரியக்கூடிய புனித எண்ணெய் அங்கே இருந்துச்சு. ஆனால் அந்த புனித எண்ணெய் எட்டு நாட்களுக்கு வந்துச்சு. இந்த அதிசயத்தை நினைவு கூறும் வகையில் அவர்களுடைய மீளுகை, ரெசிலியன்ஸ், இந்த யூதர்களுடைய யூதர்களுடைய அந்த கிரேக்க மன்னர் ஆட்சி செஞ்சபோது யூத மதத்தை, யூத நடைமுறைகளை இதையெல்லாம் அவர்களெல்லாம் அவர் கொடுமைப்படுத்தினார், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால் யூதர்கள் இதையெல்லாம் தாக்குப்பிடித்து தங்களுடைய நம்பிக்கையையும் மதத்தையும் கடவுளையும் அவர்கள் தூக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். இதை கொண்டாடும் விதமாக இந்த அதிசயம் நடந்தது. இது மாதிரி அற்புதங்கள் நம்ம கூட படிக்கிறோம், நம்ம நம்ம ஊர்லேயே இருக்குது. அதை கொண்டாடுற விதமாக அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த எட்டு நாள் ஒரு அதை கொண்டாட்டமாக அர்ப்பணம் என்றதற்கு பெயர். ஹனூக்கா என்றால் அர்ப்பணம் என்று பெயர். தங்களை மீண்டும் தங்களுடைய இனத்திற்காகவும் கடவுளுக்காகவும் தங்களுடைய வலிமையையும் தங்களுடைய மீளும் ஆற்றலையும் அவர்கள் புதுப்பித்து கொள்ளும் ஒரு ஒரு விழா அது. அதற்கு தான் இவங்கெல்லாம் கூடினாங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு. இது இனிமேல் பெரிய ரொம்ப நாள் இந்த இந்த பயங்கரவாதம் என்பது பெரிய அளவில் இல்லை, இதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம நினைக்கிறோம். இதுக்கெல்லாம் நிரந்தர தீர்வு என்பது பல பேருக்கு ஒரு விழிப்புணர்வு வரணும். சகோதரத்துவம், மத நல்லிணக்கம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து நம்ம வலியுறுத்தி கடைசி வரைக்கும் வலியுறுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் என்னுடைய மதத்தை நான் பெரிதாக எண்ணுவது போல் உங்களுடைய மத நம்பிக்கையும் நான் பெரிதாக எண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Australia வரலாற்றில் இது மாதிரியான ஒரு சம்பவம் ஒரு முப்பது வருடங்களுக்கு முன்னால், அதற்கு முன்னால் ரொம்ப நாளைக்கு முன்னால் நடந்ததாக சொல்கிறாங்க. அப்படி ஒரு வன்முறை கலாச்சாரமெல்லாம் இல்லாத அந்த இடத்துல இத்தனை எளிதாக அவர்கள் துப்பாக்கி கையாளுகிறார்கள். அந்நாட்டினுடைய பிரதமர் கூட சொல்கிறாரு, நாங்கள் இனிமேல் வருங்காலத்தில் துப்பாக்கியை வந்து கரெக்டாக ஸ்க்ரீனிங் பண்ணுறோம் அப்படின்னு. துப்பாக்கியை தர வேண்டிய தேவை இப்போ மேலை நாடுகளில் இருப்பதை போல் அந்த தேவை ஆஸ்திரேலியாவிலும் அச்சுறுத்தல்கள் இருக்கிறதா?
இல்லை, அப்படி இல்லை. இந்த மேலை நாடுகளில் அவர்கள் இந்த ஃபயர் ஆர்ம்ஸ் இதை இதை வந்து வைத்திருப்பதை ஒரு இது ஒரு பெரிய ஒரு இல்லை, அப்படிலாம் நினைக்கல.
கௌரவமாக நினைக்கிறேன்.
அவர்கள் ரொம்ப சாதாரணமாக நினைக்கிறாங்க. இப்போது அமெரிக்காவில் அது ஒரு அடிப்படை உரிமை, உங்களுடைய பேச்சு சுதந்திரம் மாதிரி அவர்களுடைய சா அரசியலமைப்பு சட்டத்திலேயே நீங்கள் டு பொசஸ் ஃபயர் ஆர்ம்ஸ், நீங்கள் இந்த மாதிரி துப்பாக்கிகளை வைத்திருப்பது என்பது உங்களுடைய அடிப்படை உரிமை. அதை மாற்றுறது மாற்றணும் அப்படின்னா காங்கிரஸில் போய் அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றணும்.
அப்போ எத்தனை துப்பாக்கி, யாரெல்லாம் துப்பாக்கி வச்சுருக்காங்க அப்படின்னா நூறு பேருக்கு அமெரிக்காவில் நூற்றி இருபது பேர் நூற்றி இருபது துப்பாக்கி இருக்குது. Australia அந்த அளவுக்கு மோசம் இல்லை, நூறு பேருக்கு பதினாலு துப்பாக்கி தான் இருக்குது. ஆனால் அது செய்த கொடுமையை நம்ம பார்க்குறோம். மேலை நாடுகளில் பொதுவாக துப்பாக்கி வைத்துக் கொள்வது என்பது வந்து ஒரு பெரிய, அவர்கள் நம்ம ஊரில் அதுக்கு ஒரு பெரிய அச்ச உணர்வும் பாதுகாப்பு எண்ணமும் நமக்கு இருக்குது. அந்த மாதிரி அவர்கள் எண்ணுவதாக தெரியவில்லை. இப்போ மாண்டனிக்ரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா நூற்றில் முப்பத்தொன்பது பேருக்கு துப்பாக்கி இருக்குது. செர்பியாவில் அதே மாதிரி இருக்குது. யெமன், சவுதி அரேபியாவுக்கு பக்கத்தில் இருக்க நாடு, ஐம்பத்தி ரெண்டு பேர் துப்பாக்கி வச்சுருக்காங்க நூற்றில். அடுத்து போரில் இருக்குது, அது புரியுது எனக்கு. பட் போர் இல்லாத ஒரு அமைதியான நாட்டில் கூட துப்பாக்கி வைத்துக் கொள்வது, ஃபயர் ஆர்ம்ஸ் வைத்துக் கொள்வது என்பது ஒரு சாதாரண விஷயமாக, ஒரு கேமரா வைத்துக் கொள்வது போல அப்படி நினைக்கிறவர்களாக மேலை நாட்டு கலாச்சாரம் இருக்கிறது.
நீங்கள் சொன்னது போல வன்முறை என்பது எந்த நாட்டில் எப்படி நடந்திருந்தாலும் அது தடுக்கப்பட வேண்டும், முற்றிலும் நீக்கப்பட வேண்டும், மத நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்கின்ற கருத்தை வலியுறுத்தி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் விஜய்.
நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள் அறம் தமிழுடன். நன்றி, வணக்கம்.